கொலை செய்தால் பேயாக வந்து பழி வாங்குவேன், சாமர சம்பத் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் ஐநூறு ஏக்கருக்கும் அதிகமான காணிகள் விடுவிப்பு. நாடாளுமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்ட ஸ்ரீதரன். வெலிகம கொலையாளி தொடர்பில் முக்கிய தகவல். ராணுவமே போதைப் பொருளை பரப்புகிறது, மக்கள் நேய நிர்வாகத்திலேயே ஒழிப்பு சாத்தியம், கஜேந்திரகுமார். பிள்ளையானுக்காக கொந்தளித்த நாமல். பெக்கோசமனின் கைபேசியில் நாமல் சார், எனது சார் ராஜபக்ச என்ற பெயர்கள், பிரதியமைச்சர் தெரிவிப்பு. ஆவி மிரட்டலுக்கு அஞ்சோம், போதை ஒழிப்பால் முள்ளம்பன்றிகள் கூச்சலில், நீதியமைச்சர் தெரிவிப்பு. வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை படுகொலை செய்த சவேந்திர சில்வாவின் உத்தரவு. கெகல்பத்ர பத்மிவின் உயிருக்கு அச்சுறுத்தல், தாயார் மனுதாக்கல். இசாரவை போல ஈஸ்டர் தாக்குதல் கொலையாளிகளை தப்பிக்க வைத்த ஆனந்தன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை வடக்கு மற்றும் கிழக்கில் ராணுவ பயன்பாட்டில் இருந்த அறுநூற்று எழுபத்தி இரண்டு ஏக்கர் அரசாங்க காணிகளை விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்தார். இன்று பாராளுமன்றத்தில் வைத்து பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். விடுவிக்கப்பட்ட காணிகளில் எண்பத்தி ஆறு தசம் இரண்டு நான்கு ஏக்கர் தனியார் காணிகளும் ராணுவ பயன்பாட்டிலிருந்து ஐநூற்று எண்பத்தி ஆறு ஏக்கர் காணிகளும் அடங்குவதாக அவர் கூறினார். குறித்த காணிகள் தொடர்பான தகவல்கள் பாதுகாப்பு சபை மற்றும் பாதுகாப்பு பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவில் சமர்ப்பிக்கப்பட்டு இந்த விடுவிப்பு மேற்கொள்ளப்பட்டதாகவும் பிரதியமைச்சர் கூறினார். கிழக்கில் மட்டும் முப்பத்தி நான்கு தசம் ஐந்து எட்டு ஏக்கர் அரசாங்க காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர கூறினார். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர படுகொலை தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இன்று கடுமையான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இதன்போது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவை நோக்கி ஆவேசமாக கருத்துக்களை வெளியிட்டார். வெலிகம பிரதேச சபை தலைவர் படுகொலைக்கு காரணமானவர்கள் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் கைது செய்யப்படுவார்கள் என்று அமைச்சர் விஜயபால கூறிய கருத்துக்கு பதிலளிக்கும் விதமாகவே அவர் இவ்வாறு பேசியுள்ளார். படுகொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசேகரவை திட்டமிட்ட குற்றக்குழுவைச் சேர்ந்தவர் என்று அமைச்சர் கூறுவதை கண்டித்த சாமர சம்பத் தசநாயக்க அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் என்றும் அரசியல் காரணங்களுக்காக கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் கூறினார். அத்துடன் அமைச்சர் விஜயபாலவின் கடந்த கால காவல்துறை பின்னணியை சுட்டிக்காட்டியவர் அமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டில் காவல்துறையில் இணைந்த போது புலனாய்வு அறிக்கை காரணமாக தீவிரவாத குழுவின் தலைவர் என்ற குற்றச்சாட்டில் காவல்துறையிலிருந்து நீக்கப்பட்டவர் என்று அவர் குற்றம் சாட்டினார். அமைச்சர் தமது வரலாறை மறைத்து வெலிகம பிரதேச சபை தலைவரை குற்றக்குழுவுடன் தொடர்பு படுத்துவது தவறு என்றும் அவர் கூறினார். புலனாய்வு பிரிவின் அறிக்கைகளால் விரட்டப்பட்ட ஒருவரை இன்று காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சராக உள்ளார். இன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பும் விலக்கப்பட்டுள்ளது. காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சரே, முடிந்தால் எங்களை கொல்லுங்கள், கொன்றால் ஆவியாக வந்து உங்களை பழி தீர்ப்போம் என்றும் அவர் சவால் விடுத்தார். படுகொலையாளியை கைது செய்து இந்த கொலைக்கு பின்னால் அரசியல் இல்லை, அது குற்றக்குழுவுடன் தொடர்புடைய சம்பவம்தான் என்று பகிரங்கமாக அறிவிக்க முடியுமா என்றும் சாமர சம்பத் தசநாயக்க அமைச்சருக்கு சவால் விடுத்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து தெரிவித்த அமைச்சர் ஆனந்த விஜயபால, நாடாளுமன்ற உறுப்பினரின் அனைத்து குற்றச்சாட்டுகளும் முற்றிலும் பொய்யானவை என்றும் தீங்கிழைக்கும் உள்நோக்கம் கொண்டவை என்றும் மறுத்தார். நாங்கள் மக்களை கொல்லும் அரசாங்கம் அல்ல, மக்களை பாதுகாக்கும் அரசாங்கம். சாமர சம்பத் தசநாயக்க பயப்பட தேவையில்லை என்றும் அவரது பாதுகாப்புக்கு நாங்கள் உத்தரவாதம் அளிக்கின்றோம் என்றும் அமைச்சர் கூறினார். சட்டத்தை பாதுகாக்கும் ஒரு நேர்மையான சமுதாயத்தை நாங்கள் உருவாக்குவோம் என்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடும் அனைவரும் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் அமைச்சர் உறுதியளித்தார். போதைப்பொருள் விநியோக சங்கிலியை முற்றிலும் அழித்து திட்டமிட்ட குற்றக்குழுவை ஒழிப்பதற்கான தேசிய பணி தொடங்கப்பட்டுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி பக்கத்தில் உள்ள ஆசனங்களில் முள்ளம்பன்றிகள் இருக்கின்றனவா என்ற சந்தேகம் உள்ளது என குறிப்பிட்டார். எதிர்க்கட்சிகளின் ஆசனங்களில் முள்ளம்பன்றிகளை பார்க்கின்றேன். திட்டமிட்ட குற்றக்குழுக்களை அடக்குகிறோம் என்று நாம் கூறும்போது அவர்கள் குதிப்பதை நான் காண்கிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக பாதுகாப்பு நிலைமை குறித்து உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க, முடிந்தால் எங்களை கொல்லுங்கள், ஆவியாக வந்து பழி தீர்ப்போம் என கூறியிருந்தார். அது குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர் ஹர்சன நாணயக்கார, சாமர சம்பத் தசநாயக்க ஆவியாக வந்து பயம் காட்ட வேண்டாம், அவரை இப்போது பார்க்கும் போது கூட பயமாக இருக்கிறது என்று நகைச்சுவையாக கூறினார். தொடர்ந்து உரையாற்றிய அமைச்சர், போதைப்பொருள் விநியோக சங்கிலியை முற்றிலும் அழித்து திட்டமிட்ட குற்றக்குழுக்களை ஒழிப்பதற்கான தேசிய பணியை அரசாங்கம் தொடங்கியுள்ளது. சட்டத்தை மதிக்கும் குடிமக்களுக்கு ஒரு வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையும் நாங்கள் உருவாக்குகிறோம். ஆனால் குற்றக்குழுக்களுக்கு ஒரு நல்ல சிறைச்சாலையை நாங்கள் கட்டமைக்கின்றோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழுக்கு பிறகு வந்த அரசாங்கங்கள் போதைப்பொருள் மற்றும் குற்றக்குழுக்களுடன் ஒத்துழைத்து செயற்பட்டன. தற்போதைய அரசாங்கம் அவ்வாறான செயலில் ஈடுபடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். காவல்துறையின் பிடியில் மதுஸ் மரணமடைந்தமை போன்ற சம்பவங்கள் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நடக்கவில்லை என்றும் தவறு இழைத்தவர்கள் விசாரிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் கூறினார். அத்துடன் சர்வதேச கடலில் போதைப் பொருட்களுடன் பிடிபடும் வெளிநாட்டினரையும் இலங்கையில் விசாரித்து தண்டனை அளிக்க ஒரு புதிய சட்ட திருத்தம் கொண்டுவரப்படும் என்றும் அறிவித்தார். தேசிய போதைப் பொருள் ஒழிப்பு திட்டம் எதிர்வரும் முப்பதாம் தேதியன்று தொடங்குகிறது. இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட தேசிய பணி என்றும் எதிர்க்கட்சியினர் உட்பட அனைவரும் இந்த முயற்சிக்கு ஆதரவு தர வேண்டும் என்றும் அமைச்சர் ஹர்சன நாணயக்கார வேண்டுகோள் விடுத்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பொறுப்பில் உள்ள கெஹல்பத்ர பத்மே அந்த திணைக்களத்திலிருந்து வெளியே அழைத்துச் செல்லப்பட மாட்டார் என வழங்கப்பட்ட உறுதிமொழியை டிசம்பர் இரண்டாம் தேதி வரை நீட்டித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. தனது மகனின் பாதுகாப்பை உறுதி செய்ய உத்தரவிடக் கோரி கெஹல்பத்ர பத்மேவின் தாயார் தாக்கல் செய்த ரிட் மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேராவின் இணக்கத்துடன் உறுதிமொழி நீட்டிப்பு செய்யப்பட்டது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதியரசர் ரோகந்தாபி சூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் அமர்வு முன் இந்த மனு அழைக்கப்பட்டது. மனுவின் சமர்ப்பணங்களை உறுதிப்படுத்த டிசம்பர் இரண்டாம் தேதி மனுவை அழைக்குமாறு அமர்வு உத்தரவிட்டது. அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பணங்களை முன்வைத்து தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கெஹல் பத்திர பத்மேவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியே உள்ள இடங்களுக்கு அழைத்துச் செல்ல மாட்டோம் என்று பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் அளித்த முந்தைய உறுதிமொழியை அந்த திகதி வரை நீட்டிக்குமாறு கோரினார். இந்த கோரிக்கையை பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ஏற்றுக்கொண்டார். அதன்படி அடுத்த நீதிமன்ற திகதி வரை குறித்த உறுதிமொழியை நீட்டிக்க நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டது. தனது மகன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டு தற்போது தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருவதாக மனுதாரர் கூறுகிறார். தடுத்து வைக்கப்பட்டுள்ள தனது மகனின் உயிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வெளியே உள்ள இடங்களுக்கு அழைத்துச் செல்வதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி மனுதாரர் நீதிமன்றத்தில் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். அரசு பாதுகாப்பில் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோருக்கு இடமளிக்க வேண்டாம் என மொட்டுக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான தேசிய திட்டம் மற்றும் சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துதல் பற்றிய ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ஒரு குழு செயற்பாட்டில் ஈடுபடுகிறது, ஏனைய குழுவினர் கைது செய்யப்படுகின்றனர். இந்த செயல்பாட்டில் மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. எனக்கும் பிள்ளை இருக்கிறது. போதைப்பொருள் முற்றாக ஒழிக்கப்பட்டு இளம் தலைமுறைகள் காப்பாற்றப்பட வேண்டும். அதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. நாங்கள் அன்று அதற்காக விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு திட்டங்களை ஆரம்பித்தோம். ஆனால் அதற்கும் நீங்கள் குறை கூறினீர்கள். இவ்வாறான திட்டங்களை செய்யுங்கள், அதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரை காப்பாற்ற வேண்டாம். மெத்தனிய சம்பவத்திற்கு தடுத்து வைத்து விசாரிக்கும் ஆணை பிறப்பித்தார்கள். ஆனால் புவத் தண்டா விசானாவுக்கு தடுத்து வைத்து விசாரிக்கும் ஆணை பிறப்பிக்கவில்லை. போதைப் பொருளை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய வேண்டாம். அரசாங்கம் தங்களின் இயலாமையை மறைப்பதற்காக எதிர்க்கட்சிகளை ஒடுக்க பார்க்கிறது என தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை குறித்து நாமல் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். பிள்ளையானை கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நீண்ட நாட்களாக அரசாங்கம் தடுத்து வைத்துள்ளது. எந்த அடிப்படையில் கைது செய்யப்பட்டார் என்ற கேள்விக்கு முறையான பதில் அரசாங்கத்திடம் இல்லை என நாமல் சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கிறது. எனினும் பிள்ளையானின் தடுப்பு காவல் உத்தரவில் அவ்வாறொரு விடயம் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. ஆனாலும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாதங்களுக்கு தடுத்து வைக்கும் அனுமதி பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் அரசாங்கம் சட்டத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறது என்பது தொடர்பில் நாமல் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவாக பிள்ளையான் செயற்பட்டிருந்தார். ராஜபக்சர்களின் தேவைக்கமைய பல்வேறு குற்றச்செயல்களில் பிள்ளையான் குழு ஈடுபட்டதாக பல குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மக்கள் மீது உண்மையான பற்று கொண்ட அரசாங்கம் ஒன்றினால் மாத்திரமே போதைப் பொருளை முற்று முழுதாக ஒழிக்க முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது இவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
உண்மையிலே கௌரவ உறுப்பினர் அவர்களே, நான் முதல் கட்டமாக பாராளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே இருந்து பத்தாம் ஆண்டு வரைக்கும் இந்த பாராளுமன்றத்திலே ஒரு உறுப்பினராக இருந்தான். அப்பொழுது ஒரு சமாதான முயற்சி நடைபெற்றது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் அண்டையான் அரசாங்கத்துக்கும் இடையிலே ஒரு சமாதான முயற்சி நடைபெற்றது. போர் நிறுத்த உடன்படிக்கை ஏற்பட்டு அது இறுதியிலே வந்து அரசாங்கத்தால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒருதலை பட்சமாக அதிலிருந்து விலகி ஒரு இனப்படுகொலை நோக்கி அந்த போரை நடத்தினவே. ஆனால் அந்த கால பகுதியிலே நான் ஒரு உறுப்பினராக இருந்த பொழுது வந்து நான் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தோடு அவர்களுடைய நிர்வாகத்தோடு கூடுதலாக புழங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தது. அந்த வகையிலே நான் இதிலே எவரையும் துன்புறுத்துறதுக்கோ கோபிக்க பண்ணுறதுக்கோ சொல்கிற காரியம் அல்ல. ஆனால் உண்மையிலே வந்து நான் ஒரு பெருமையோடு சொல்லுகின்ற விடயம் என்னென்றால், அண்டையான் காலகட்டத்திலே வந்து வடகிழக்கிலே இந்த போதைப் பொருள் என்றது ஒரு பூஜ்ஜியத்தில் கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு வந்திருந்தது. அதுவும் விசேஷமாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க கட்டுப்பாட்டு பிரதேசங்களிலே இந்த போதைப்பொருள் பாவனை என்றது வந்து கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு இருந்தது. அந்தளவு தூரத்துக்கு அந்த நிர்வாகம் அங்கு தங்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க வேணும் என்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையிலே இயங்கின காரணத்தினாலே அவர்கள் அந்தளவு தூரத்துக்கு இந்த போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்குரிய முன்னுரிமையை வழங்கி அதை சாதிச்சவை அதை சாதிச்சவை. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பால் பட்ட அரசாங்க கட்டுப்பாட்டு பிரதேசங்களிலேயும் கூட, வடகிழக்கிலே அரசு கட்டுப்பாட்டு பிரதேசங்களை கூட போதைப்பொருள் அண்டைக்கு மிகவும் குறைந்த அளவுகளே பாவனை அந்த பிரச்சனை வந்து மிகவும் குறைஞ்ச அளவிலே இருந்த. இரண்டால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய ஆதிக்கம் ஆதிக்கம் அரசு கட்டுப்பாட்டு பிரதேசத்திலேயும் இருந்தபடியினால் அந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகிறவர்களுக்கு பயம் இருந்தது. அந்தளவு தூரத்துக்கு அந்த மக்கள் மீது ஒரு விருப்பமும் பாசமும் கொண்ட ஒரு நிர்வாகம் இருக்கின்ற பொழுது தான் உண்மையிலே இவ்வகையான மோசமான சமூகத்திலே வந்து ஒரு புற்றுநோயாக இருக்க கருதக்கூடிய இந்த பிரச்சனை வந்து தீர்க்கப்படலாம். ஆனால் யதார்த்தம் என்ன? இன்றைக்கு வடகிழக்கிலே இந்த போதைப் பொருளை பரப்புறதிலேயே இராணுவத்துக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கின்றது. இந்த போர் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியின் தலைமையில வந்து இவ்வகையான ஒரு போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்குரிய ஒரு வேலை திட்டம் நடைபெற்ற பொழுது வடகிழக்கிலே அதை அந்த வேலை திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு அண்டையான் நிர்வாகம், அண்டையான் அரசாங்கம் விரும்பின ஒரு சில நாட்களுக்குள்ளே இராணுவம் அவர்களுக்கு இராணுவம் அவர்களுக்கு புத்திமதி சொன்னது. இங்கு கவுண்டர் இன்சர்ஜென்சி தங்களுடைய வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு வந்து இதை முற்றுமுழுதாக ஒழிக்கிறதை தாங்கள் விரும்பவில்லை என்ற கருத்து சொல்லி சொல்லப்பட்டிருந்தது சொல்லப்பட்டிருந்தது. தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டுல இருந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே யாழ்ப்பாணம் சென்றதற்கு பிற்பாடுதான் உண்மையிலே வந்த போதைப் பொருள் பிரச்சனையை வந்து வளர தொடங்கினது. அதுவும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு, ரெண்டாயிரம் ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இன்றைக்கு வடகிழக்கு மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற, குறிப்பாக வடமாகாணம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைக்கு போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகின்றவர்கள் சமூகத்தாலே அடையாளப்படுத்தி அவர்களை துரத்தி அவர்களை பிடிக்கிறதுக்கு செல்கின்ற பொழுது அவர்கள் ஓடி ஒழிக்கிற ஒளிகிற இடம் வந்து இராணுவ முகாம்கள். இதுதான் இன்றைய நிலைமை. இன்றைக்கு போலீஸுக்கு போய் பாதுகா என்ன போலீஸுக்கு சென்று அங்கு வியாபாரம் செய்கிறவர்கள் தொடர்பாக அங்கு போய் முறைப்பாடு செய்தால் போலீஸ் அவ்வகையான முறைப்பாடுகளை பதிவு செய்யறதுக்கு மறுக்கிறார்கள். இதுதான் உண்மை. இந்த விடயங்கள் யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வெளிப்படையாக பேசப்படுகின்ற ஒரு விடயம், வெளிப்படையாக பேசப்படுகின்ற விடயம். ஆகவே ஒரு பற்று கொண்ட, அந்த மக்கள் மீது பற்று கொண்ட ஒரு நிர்வாகம், ஒரு அரசாங்கம் இருந்தால் மட்டும்தான் இவ்வகையான மோசமான செயல்களை தடுக்கலாம். நீங்கள் இந்த போதைப் பொருளை பரப்பினது முதல் கட்டமாக இராணுவத்தை பயன்படுத்தி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய புரட்சியை தோற்கடிப்பதற்காக நீங்கள் தொடங்கின ஒரு புற்றுநோய் இன்றைக்கு தெற்குக்கும் பரவி இருக்கின்றது. ஏனென்றால் அதாலே வியாபாரம் ஊடாக சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு கண் துறந்திருக்கு. இன்றைக்கு தெற்குக்கு பரவி இருக்கு. இந்த இராணுவத்துடைய தொடர்புகளை நீங்கள் தெற்கில பரவி இருக்கிற இந்த நிலையை நீங்கள் இராணுவத்துடைய தொடர்புகளை தேடி பாருங்கள், நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் அந்த அளவு தூரத்துக்கு அவர்கள் ஊடாகத்தான் இது பரவுது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஆகவே தான் கௌரவ உறுப்பினர் அவர்களே, நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக இன பிரச்சினை தீர்வு தொடர்பாக பேசுகின்ற பொழுதெல்லாம் நாங்கள் சொல்வது போலீஸ் என்ற விடயம் மக்களுடைய பாதுகாப்பும் மக்களுடைய நலன்கள் சம்பந்தமாக தேவைப்படுகின்ற அந்த அதிகாரங்கள், விசேஷமாக போலீஸ் போலீஸ் பாதுகாப்பு, மற்றது கல்வி, சுகாதாரம் போன்றவை ஒரு அடிப்படை தேவைப்பாடுகள், சமூகத்துக்கு மிகவும் தேவைப்படுகின்ற விடயங்கள் அந்த அந்த மக்களிடமே விட வேணும். அந்த அந்த மக்களிடமே விட்டால் மட்டும்தான் அதிலே ஈடுபடுகின்றவர்களுக்கு அந்த மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும். ஆகவே அந்த அந்த காரியங்கள் சரியான வகையில் நடைபெறும். ஆனால் சம்பந்தப்படாதவர்கள் இன்றைக்கு வடகிழக்கோட எந்த விதமான தொடர்பும் இல்லாத, மாறாக முப்பது வருஷமாக வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களை பலவீனப்படுத்துறதுக்கு செயல்பட்ட கட்டமைப்புகள் இன்றைக்கு அங்கு நிர்வாகம் செய்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு நாளும் தீர்க்க முடியாது.
உங்களுக்கு இன்னும் இரண்டு நிமிடங்கள் மட்டுமே இருக்கின்றன.
இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கல்வியை எடுத்து பாருங்கள், முடிக்கிறேன், கல்வியை எடுத்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த கால பகுதியிலே கூட வடமாகாணம் வடமாகாணம் நாலு அஞ்சாம் இடத்துல இருந்த, மூன்று நாலு அஞ்சு ரெண்டு இவ்வகையான இடங்கள்ல தான் இருந்த. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நாங்கள் எட்டாம் ஒன்பதாம் இட இடத்துல இருக்கிறோம், கடைசி இடத்துல இருக்கிறோம். ஏன்? போர் நடைபெறுகின்ற பொழுது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய கட்டுப்பாட்டு இருந்ததாலே, அவர்களுடைய ஆதிக்கம் அந்த பிரதேசத்தில் இருந்ததாலே, ஏதோ ஒரு வகையில ஒரு மிகவும் கஷ்டமான நேரத்தில் கூட அந்த பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டதான இன்றைக்கு திட்டமிட்டு திட்டமிட்டு இவ்வகையான போதைப் பொருள் காரணமாக அந்த நிலைமை மோசமடைந்து கொண்டு வருகிறது. இதுதான் உண்மை. அந்த துரதிர்ஷ்டம் இன்றைக்கு தெற்குக்கும் பரவுது, இன்றைக்கு தெற்குக்கும் பரவுது. ஆகவே உறுப்பினர் அவர்களே,
வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை சம்பவத்தில் சந்தேக நபர்கள் குறித்து முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அடுத்த இரண்டு அல்லது மூன்று நாட்களில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் அமைச்சர் கூறினார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், நான்கு போலீஸ் குழுக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன, தகவல்கள் கிடைத்து வருகிறது. இதில் தொடர்புடைய அனைவரும் இரண்டு முதல் மூன்று நாட்களுக்குள் கைது செய்யப்படுவார்கள். அதற்கான உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த தகவல்கள் பெறப்பட்டு வருகின்றன. அவர் கொலை செய்யப்பட்டதற்கு நாங்கள் வருந்துகிறோம். நேற்று நான் சொன்னேன், இது பாதாள உலக குழு நடவடிக்கை. எனினும் சட்டவிரோத செயல்களை செய்பவர்கள் அல்லது வேறு யாரா என்பது எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. ஒவ்வொரு உயிரையும் பாதுகாக்க நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என்றார். சிறிய எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற நடத்தை விதிகள் மற்றும் சிறப்புரிமைகளை மீறியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் இது தொடர்பான கடிதத்தை சாமர சம்பத் தசநாயக்க சபாநாயகரிடம் முன்வைத்துள்ளார். அது தொடர்பாக அவருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டுள்ள முறைப்பாடுகளின் விசாரணைகளை தடுக்கும் முயற்சியில் தனிப்பட்ட லாபம் கருதி ஸ்ரீதரன் செயற்பட்டுள்ளதாகவும் சாமர சம்பத் தெரிவித்துள்ளார். ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ள லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் உறுப்பினர்களை நியமிப்பது அரசியலமைப்பு சபையின் பொறுப்பாகும். இந்த நிலையில் அது குறித்த நியமனங்களின் போது தனக்கு எதிராக உள்ள முறைப்பாட்டை அரசியலமைப்பு சபைக்கு தெரிவிக்காமல் அதற்கான வாக்கை ஸ்ரீதரன் பயன்படுத்தியுள்ளதாக சாமர சம்பத் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனிப்பட்ட நலன் கருதி செயற்பட்டுள்ளது உறுதியாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே ஸ்ரீதரன் அரசியலமைப்பு சபைக்குள் எதிர்க்கட்சிகளின் ஒருமித்த கருத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதன் மூலம் நாடாளுமன்ற சிறப்புரிமை மற்றும் நடத்தை விதிகளை மீறியதாக குற்றம் சாட்டி எதிர்க்கட்சி சார்பாக சாமர ஒரு முறையான முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளதாக கூறியுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்த பொதுமக்கள் முன்னாள் ராணுவ தளபதி சவேந்திர சில்வாவின் அனுமதியுடன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அண்மையில் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா வெளியிட்ட கருத்துக்களை மேற்கோள் காட்டி இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், வெள்ளை கொடியுடன் சரணடைந்த பொதுமக்களை கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஆட்சியில் இருந்தவர்கள் பாதுகாப்புத்துறைக்கு பொறுப்பாக இருந்த அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்ட அனைவரும் தண்டனைக்குள்ளாக வேண்டும். இரண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்தம் நிறைவடைந்து இன்று வரை அதற்கான நீதி தமிழ் மக்களுக்கு கிடைக்கவில்லை. இதற்கான விசாரணைகளை கடந்த அரசாங்கங்களும் செய்யவில்லை. இன்றைய அரசாங்கமும் முன்னெடுக்கவில்லை. இவ்வாறான விடயங்களாலேயே உள்நாட்டு பொறிமுறை எனும் விடயத்தில் தமிழ் மக்கள் நம்பிக்கை இழந்து இருக்கின்றனர் என்றார். கடந்த கால அரசாங்கங்கள் குற்றவாளிகளை பாதுகாத்து வந்துள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். இன்றைய நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது இவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மைத்ரி, ரணில், சஜித் மற்றும் கோட்டா, ரணில், ராஜபக்ச ஆகிய கூட்டுகளின் அரசாங்கங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு மற்றும் குற்றவாளிகளை பாதுகாத்தன என்றும் அவர் குறிப்பிட்டார். திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினர் பெக்கோசமன் போன்றவர்களின் கைபேசிகளில் நாமல் சேர் மற்றும் எனது சேர் ராஜபக்ச ஆகிய பெயர்களின் தொலைபேசி இலக்கங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. எனினும் அது இந்த நாமலா அல்லது வேறொரு நாமலா, இந்த ராஜபக்சவா அல்லது வேறொருவரா என்று தெரியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே நாமல் ராஜபக்ச போன்றவர்கள் வீணாக குழப்பமடைய தேவையில்லை. கொலைகாரர்கள், குற்றக்குழுவினர் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்குவது எந்த ஒரு நாகரிக நாட்டிலும் இல்லை என்று குறிப்பிட்ட அவர், அத்தகைய கோரிக்கைகள் தற்போதைய அரசாங்கம் நிராகரிப்பதாகவும் உறுதிபட தெரிவித்தார். தற்போதுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்த ஒரு குற்றவாளியையும் பாதுகாக்காது என்றும் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் அவர் உறுதியளித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நீர்கொழும்பில் நிமல் லான்சா போதைப் பொருளுடன் கைதான போது உலங்கு வானூர்தியில் சென்று அவரை தழுவிக்கொண்டதாக கூறி கடந்த கால அரசியல் தொடர்புகளை அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை போதைப்பொருளற்ற நாடாக மாற்றுவதற்கான பொறுப்பு தன் தோள் மீது சுமத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த கடமையில் முழு நாட்டு மக்களும் மத தலைவர்களும் கல்வியாளர்களும் அரசாங்கத்துடன் இணைந்து ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நாடளாவிய ரீதியாக அனைத்து பாலர் பாடசாலைகளுக்கும் ஒரே பாடத்திட்டம் அமல்படுத்தப்படும் என்று கல்வி அமைச்சு முன்னர் அறிவித்திருந்தாலும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு திருத்தப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் நாடு முழுவதும் உள்ள அனைத்து பாலர் பாடசாலைகளுக்கும் ஒரே பாடத்திட்டம் செயல்படுத்தப்படும் என்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
கல்வி சீர்திருத்தங்களுக்கான பாராளுமன்ற துணைக்குழு நேற்று பாராளுமன்றத்தில் கூடிய போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஆரம்ப பிள்ளை பருவ பாடத்திட்ட கட்டமைப்பு தற்போது நிறைவடைந்துள்ளதாகவும் சுமார் பத்தொன்பதாயிரம் பாலர் பாடசாலை ஆசிரியர்களுக்கான பயிற்சி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஒவ்வொரு மாகாணத்திலும் ஆசிரியர் பயிற்சி நடத்தப்படும் என்றும் புதிய பாடத்திட்ட கட்டமைப்பின்படி கற்பித்தல் செயல்முறை செயல்படுத்தப்படும் என்றும் பிரதமர் கூறினார். எந்த ஒரு பாடசாலையும் மூடப்படாது என்றும் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை பாடசாலைகளை ஒருங்கிணைத்து மேம்படுத்துவதாகும் என்றும் பிரதமர் மேலும் வலியுறுத்தினார். கல்வி முறையின் தரமான வளர்ச்சி மற்றும் அனைவருக்கும் சம வாய்ப்புகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டு இது மேற்கொள்ளப்படுவதாக பிரதமர் குறிப்பிட்டார். பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இசாரா செவந்தி மற்றும் அவருக்கு உதவிய நபர்களிடமிருந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் திடுக்கிடும் சம்பவம் ஒன்று வெளியாகியுள்ளது. இசாரா செவந்தி இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற விடயம் குறித்து அண்மைய நாட்களில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அவர் தங்கியிருந்த இடங்களை அடையாளம் காட்டியிருந்தார். இந்த பின்னணியில் அவரை இந்தியாவுக்கு கடத்த ஆனந்தன் என்ற நபர் உதவியதாக கூறி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஆனந்தன் என்பவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய பலரை கடல் வழியாக தப்பிச் செல்ல உதவியதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள இசாரா செவந்தியை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு மீன்பிடி படகில் ஏற்றிச் சென்ற ஆனந்தன் என்ற பிரதான சந்தேக நபர் தொடர்பில் மேலும் பல தகவல் வெளியாகியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் தொடர்புடைய பல சந்தேக நபர்களையும் கடல் வழியாக தப்பிச் செல்ல ஆனந்தன் என்பவரோடு ஏற்பாடு செய்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் உதயபுரம் மூன்றாம் பாதையில் வசிக்கும் இருபத்தொன்பது வயதான ஏ பி ஆனந்தனின் அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர் நேற்று முன்தினம் இரவு கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்த சந்தேக நபருக்கு கிளிநொச்சியில் உள்ள சொந்தமான வீட்டிலிருந்து மைக்ரோ வகை துப்பாக்கியையும் கொழும்பு குற்றப்பிரிவு மீட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர் திகாரிய ஒகடப்புலவில் வைத்து கைது செய்யப்பட்டார். பாதாள உலக குற்றவாளிகள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பிற குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவுக்கு கடத்தும் வலையமைப்பின் பின்னணியில் உள்ள மூளையாக ஆனந்தன் அடையாளம் காணப்பட்டுள்ளார். ஆனந்தன் தனது தம்பிகள் இருவருடன் இணைந்து இந்த மோசடியை செய்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. கேரள கஞ்சா மோசடி தொடர்பாக அவரது தம்பிகள் இருவரும் தற்போது காவல்துறையின் தடுப்பு காவலில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கடல் வழிகள் வழியாக மேற்கொள்ளப்படும் கேரள கஞ்சா வியாபாரத்திலும் இந்த சகோதர குழு ஈடுபட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த குழுவின் தலையீட்டால் சமீப காலங்களில் பிரதான குற்றவாளிகள் மற்றும் பாதாள உலக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் உட்பட நூறுக்கும் மேற்பட்டோர் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் தொடர்புடைய பல சந்தேக நபர்கள் கடல் வழிகள் வழியாக தப்பிச் செல்ல இந்த நபர் உதவி செய்துள்ளதாகவும் கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. அவர் உதவி செய்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சந்தேக நபர்கள் யார் என்பதை மேலும் உறுதிப்படுத்தி வருவதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த இருவரும் இருபது கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுமார் இருபத்தைந்து மற்றும் இருபத்தி மூன்று வயதான குறித்த நபர்கள் கைதான போது குற்றத்தடுப்பு போலீசாருக்கு லஞ்சம் கொடுத்து தப்பிக்க முயற்சி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே நேரம் குறித்த இருவருள் ஒருவர் வன்முறை கும்பலுடன் தொடர்புடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபரிடமிருந்து அபாயகரமிக்க வாள் ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் யாழ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே நேற்றைய தினம் கைதான இருவருடன் ஐஸ் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுடன் தொடர்புடைய ஆறு பேர் கடந்த சில தினங்களுக்குள் கைதாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரி என தன்னை அடையாளப்படுத்தி அரசு உத்தியோகத்தரின் கடமைக்கு அழுத்தம் கொடுத்து வந்த தனியார் நிறுவனம் ஒன்றின் தொழில்நுட்ப முகாமைத்துவ உத்தியோகத்தர் ஒருவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு மாத்திரம் வழங்கப்படும் விசேட அடையாள அட்டையை போன்று போலி அடையாள அட்டையை தயாரித்து இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. பொலனறுவையில் உள்ள தனியார் அரசியல் நிறுவனம் ஒன்றின் முன்பாக வைத்து காலை ஏழு இருபத்தோரு மணியளவில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரி என தன்னை அடையாளப்படுத்தி அரசு ஊழியர்களின் கடமைக்கு அழுத்தம் கொடுத்து வந்த நபர் ஒருவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கமைய விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்து மேற்படி சந்தேக நபரை கைது செய்திருந்தனர். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு மாத்திரம் வழங்கப்படும் விசேட அடையாள அட்டையை போன்று போலி அடையாள அட்டை தயாரித்து அரசு உத்தியோகத்தர்களில் உத்தியபூர்வ அலுவலகங்களில் கடமைகளுக்கு அழுத்தம் கொடுத்து வந்துள்ளதாக சந்தேக நபருக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கைதான சந்தேக நபர் தனியார் நிறுவனம் ஒன்றில் ஜி பி எஸ் தொழில்நுட்ப முகாமையாளராக பணியாற்றி வந்துள்ளார். இதேவேளை கைதான சந்தேக நபர் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. மேலும் இவ்வாறு போலி அடையாள அட்டை மற்றும் போலி ஆவணங்களை காண்பித்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் என அடையாளப்படுத்திக் கொண்டு செயற்பட்ட நபர்கள் தொடர்பில் தெரியவரும் பட்சத்தில் பத்தொன்பது ஐம்பத்தி நான்கு என்ற துரித தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு தகவல் வழங்குமாறு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.